கொரோனா டைமில் நாங்கள் மூணு பேர் தான் எங்கள் வீட்டில். அப்போது வேறு எங்கேயும் போக முடியாத சூழ்நிலை. பேப்பர் படிக்கிற அந்த பழக்கம் சின்னதுலேருந்தே என் ஃபேமிலி எல்லாருக்கும் இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணோன்னு யோசிச்சுட்டு இருந்தோம். அப்போது டைம் பாஸுக்காக நம்ம அவைலபிளாக கிடச்சதோ அந்த டைமில் தேங்காய் சிரட்டை. அப்போது பையன் மிஸ்ஸஸ் அவங்க எல்லாம் வந்துட்டு ட்ராயிங் இது மாதிரி எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். நமக்கு ட்ராயிங் அப்போது நானும் ஃப்ரீயாக இருக்கும்போது இதிலேருந்து ஃபஸ்ட்டில் ஒரு handwash பண்ணி பார்த்தோம். ஆனால் நல்லா சக்ஸஸாக இருந்தது. அதுக்கப்புறம் இருந்த சிரட்டை எல்லாமே எடுத்து பவுல்ஸ், ஸ்பூன் இது மாதிரியெல்லாம் வீட்டுக்குள்ளே இருந்து என்னெல்லாம் பண்ண முடியுமோ அது மாதிரி எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுவும் நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. டைம் பாஸிங் நமக்கு ஒரு அந்த கொரோனா ஃபீல்டோட ஒரு இது இல்லாமல் இருந்தது. ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதுக்கப்புறம் Dinamalar பேப்பரில் வந்துட்டு ஒரு ஆடு வந்திருந்தது. நீங்கள் உங்களோட ஃபோட்டோஸ் இந்த டைமில் எல்லோரும் சென்ட் பண்ணியிருந்தோம். நிறைய பேர் சென்ட் பண்ணியிருந்தோம், நானும் சென்ட் பண்ணியிருந்தேன் வாட்ஸ்அப்பில். ஆனால் எனக்கு நிறைய பேர் நல்லா பண்ணியிருந்தோம், அவங்களுக்கும் கிடச்சிருக்கு, எனக்கும் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் Dinamalar தான் எனக்கு ஒரு பேக்கை கிஃப்டாக கொடுத்துருந்தோம். சரி, அதை அப்படியே கண்டினியூ பண்ணோம். ஆனால் Dinamalar எனக்கு வந்துட்டு அது ஒரு டெவலப் அடுத்த இது பண்ணதுக்கு கொஞ்சம் ஒரு இதாக மோட்டிவாக இருந்தது. அதை அப்படியே கொண்டு போயிட்டோம். இதுவரை நான் வந்துட்டு இது container, bowls, fancy table lamp, oil can, மளிகை பொருளெல்லாம் போட்டு வைக்கிற டப்பா, அது மாதிரியெல்லாம் நிறைய பண்ணியிருக்கு. இனியும் நிறைய வெரைட்டியாக பண்ணணுள்ள ஒரு இதாக இருக்குது. அதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கு. நான் வந்துட்டு இங்கே கோயம்புத்தூரில் வந்துட்டு ஒரு தனியார் நிறுவனத்தில் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் சீனியர் எக்ஸிக்யூட்டிவாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இதுக்காக தான் டைம் மாற்றி வைக்கிறதில்ல. என்னோடய எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு நான் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நான் இதை பண்ணிகிட்ருக்கோம். வீட்டுக்கு நமக்கு அன்றாட பொருள் டெய்லி யூஸ் பண்ண மாதிரி உள்ள product யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி தான் நான் வந்துட்டு bowl, soap box, container, oil can இதெல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு அலங்கார பொருள் நம்ம எல்லாம் பிளாஸ்டிக் எல்லாம் வெளியில் வாங்கிட்டு இருக்கோம். அதுக்கு பதிலாக இதிலே பண்ணிக்கலாம். அப்போ waste தேங்காய் பொருள் இதிலிருந்து தான் அது தயார் பண்ண தொடங்கியாச்சு. அப்போது சில் சின்ன குழந்தைக்கும் நம்ம ஏதாவது பண்ணலாம் நல்லா யோசிக்கும்போது தான் இந்த எலி மாதிரி உண்டியல் அது எல்லாமே தயார் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் இதில் வந்துட்டு மூலப்பொருளானது மெயினாக தேங்காய் தேங்காய் இந்த தேங்காயை வந்துட்டு அதை ஒரே ஷேப்பில் கிடைக்கிறதுக்கு ஒரே பொருளை இனி ஒரு பொருளை சேமும் பண்ணதுக்கு முடியாது, ரேராக தான் பண்ண முடியும். இன்னொன்று இந்த தேங்காய் பொருள் தேங்காய் வந்துட்டு ஒரே சைஸ்னா ஒரு டூ எம்எம் திக்னஸ் அது மாதிரி இருக்கணும். நல்ல இதை இதோட பழமான தேங்காயோட இதாக தான் இருக்கணும்.
அது இருந்தால் மட்டும்தான் இது பண்ண முடியும். இந்த பொருள் வந்துட்டு நாங்கள் தேங்காய் இங்கே வரும்போது நான் ஃபஸ்ட்டில் தேங்காயை எடுத்து பார்த்துட்டு அதோட ஷேப்பை செலக்ட் பண்ணிவிடும். இந்த ஷேப்பை எடுத்துகிட்டு அந்த தேங்காயோட சைஸுக்கு வந்துட்டு இதை உண்டியெல்லாம் பண்ண முடியுமா, இல்லை இதை ஒரு பவுல் பவுலுக்கு தான் யூஸ் பண்ண முடியுமா, இல்லை இதை ஒரு வேறு ஒரு பென் ஸ்டாண்டுக்கு யூஸ் பண்ண முடியுமான்னு உள்ளதை நான் ஃபஸ்ட்டில் செலக்ட் பண்ணிவிடும். செலக்ட் பண்ணிவிட்டு அந்த தேங்காய் எல்லாமே நான் தனியாக மாற்றி வச்சிடும். மாற்றி வச்சுட்டு நான் இதை வந்துட்டு இப்போ ஒரு தேங்காயோட ஷேப்பு ஒரு நல்லா இருந்தோன்னா அதை ஒரு handwash யூஸ் பண்ணோன்னா அதுக்கு மாதிரி அதை ஹோல்ஸை போட்டு கட் பண்ணிவிடும். கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதை உள்ளே இருக்க தேங்காவை வந்துட்டு நான் ரிமூவ் பண்ணிவிடும். அது சமையலுக்கு யூஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே அடுத்த ஒரு ஸ்டேஜுக்காக வச்சுருக்கோம். அடுத்த டைம் கிடைக்கும்போது அதை அடுத்து கண்டினியூ பண்ணோம். அது ஒரு ஒரு சில டைமில் ஒரு நாள்லேயே பண்ணிக்கலாம், சில பேர் ரெண்டு நாளும் ஆகும். ஒரு சில ஐட்டம் வந்துட்டு நான் பண்ணிகிட்டு இருக்கும்போதுமே நான் ஒரு பவுல் பண்ணணும்னு நினைக்கும்போது அது வேறு ஒரு ஸ்டைலுக்கு மாறும். அதை நான் என்னோடய க்ரியேட்டிவ்க்கு அதை நான் கூட மாற்றிடும். ஆனால் மேக்ஸிமம் பொருளும் வந்துட்டு நான் இது இன்னதுக்கு அந்த கன்செப்ட் பண்ணால் அது அதை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். மீதி எல்லாம் இல்லாமல் ஒரு அளவு செஞ்சு வரும்போது அந்த product அதோட இது வேறு மாறிடும். மாறும்போது அது அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிடும். வீட்டில் பையனாலும் சரி, மிஸ்ஸஸாலும் சரி, ரிலேட்டிவ்ஸ் எல்லோரும் நல்லா சப்போர்ட்டு. அலங்கார பொருள் எல்லாமே வந்துட்டு நான் மேக்ஸிமம் எல்லார்ட்டையும் டிஸ்கஸ் பண்ணோம். நாங்கள் இதுக்குள்ளே ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும்னு சொன்னோன்னா நான் சேஞ்சஸ் பண்ணோம். இல்லை சேஞ்சஸ் பண்ணோன்னா அது என்னோடய இது. நம்ம ஃபேமிலி நல்ல சப்போர்ட் இருக்குது.